கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு அரிக்கன் லைட் வந்து பார்த்தேன். அரிக்கன் லைட் வந்து சின்ன வயசில் பார்த்ததுங்க. இது எப்படியா சரி பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதில் வந்து கண்ணாடிலாம் உடஞ்சி போயிருந்துச்சுங்க. மூடியுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த கண்ணாடி பீஸனா மெது மெதுவாக அந்த மாதிரி எடுத்து அதை வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதை வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கிறனால உள்ளக்க ஃபுல்லாக கருப்பு அடித்து போயிருந்துச்சுங்க. அதுக்கடுத்து அந்த திரியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளது. மேலே வந்து கண்ணாடி வந்து போடுறப்ப வந்து அந்த மேலே அந்த ஸ்ப்ரிங் மாதிரி உள்ளதை தூக்குறது எல்லாமே கரெக்டாக தான் ஒர்க் ஆச்சு. அது போக வந்து இந்த கண்ணாடியை தேடி அலைஞ்ச பாடு இருக்கே, 2-3 இரும்பு கடை தேடி அலைஞ்சேங்க. அதில் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு துரு பிடிச்சது ரொம்ப ஓட்டையானது வந்து ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் உள்ள கண்ணாடி எடுத்து தந்தாங்கங்க. அதை வந்து நல்லா அந்த மாதிரி க்ளீன் பண்ணி பளபளன்னு எடுத்துக்கிட்டேன். அதை தான் மாட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஓட்டை நெரிசல்லாம் இருக்கிறதானா அந்த மாதிரி அடித்து விட்டு சரி பண்ணியாச்சு. அது போக ஒரு சிங்கியை எடுத்து அந்த மூடி மாதிரி அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அடிச்சு விட்டு அதை வந்து நல்லா கிச்சனை வந்து மூடுற மாதிரி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கடுத்து இந்த கண்ணாடியை வந்து கரெக்டாக வச்சு விட்டு மேலே வந்து இழுத்து விட்டு அதை வந்து ஃபிட் பண்ணி விட்டாச்சுங்க. இதில் வந்து அந்த இதை வந்து கீழே இழுத்து விட்டோம் அப்படின்னா மேலே தூக்கிக்கிறது. அந்நேரம் வந்து நம்ம வந்து திரியில் வந்து நம்ம தீ பொருத்திட்டு அதுக்கடுத்து இன்னொருக்கு எடுத்து விட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடுது. மண்ணெண்ணெய் தேடி அலைஞ்சேங்க, மண்ணெண்ணெய் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் ஆயில் தான் ஊற்ற போகிறோம். ஆயில் ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் மெதுவாக எரியும். மண்ணெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் கத கதன்னு எரியும். அதுக்கடுத்து மூடியெல்லாம் போட்டு விட்டுட்டு நல்லா பயங்கரமாக காற்றடிச்சிச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பொருத்தி எப்படியோ வச்சாச்சுங்க. அதுக்கடுத்து அந்த இதை மெதுவாக கீழே இழுத்து விட்டோனையும் கொஞ்சம் கூட காற்றுக்கு அது வந்து அசையவே இல்லை. அது நின்று வந்து அதாட்ட எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா காற்றடிச்சாலும் இதை வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அப்படியே அணையாமல் எடுத்துகிட்டு போகலாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ வந்து எனக்கு ஆசை இதை ரெடி பண்ணணும்னு, எப்படியோ ரெடி பண்ணியாச்சு. இது நல்லா வெளிச்சமும் இருக்க தாங்க செய்யுது. நம்ம வீட்டில் மெழுகுவர்த்தி ஏற்றுறோம் அப்படின்னா வெளிச்சம் இருக்கும்ல, அந்த வெளிச்சம் வந்து இருக்க தான் செய்யுது. மண்ணெண்ணெய் ஊற்றிருந்தா இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வந்து அதிகமாக வந்து கிடச்சிருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.